உன் குடும்பத்துல நடக்கிற விசேஷத்துக்குலாம் நான் வர ஐடியாவே கிடையாது.
ஏய், உன் குடும்பம் என் குடும்பம் பிரிச்சு பேசுற பத்தியா தம்பி?
சில நேரத்துல நான் வந்தேன்னு வச்சுக்கோ, இந்த புதுப்பட்ட தனுஷ் தனுஷ் படத்துல வர மாதிரி திடீர்னு மாப்பிள்ளை கழுத்துல இருந்து தாலியை பிடிங்க நான் உன் தங்கச்சி கழுத்துல கட்டினாலும் கட்டிடுவேன்.
டேய், இந்த மாதிரி எதனா பிளான்ல இருந்தா ஒழுங்கா சொல்லிடு.
ஏன்னா ஏன்னா நான் கொலை வெறியில இருக்கேன்.
தெரியுது.
திடீர்னு அந்த மாப்பிள்ளைய வந்து ஒரு பெரிய பக்கத்துல இருக்கிற அந்த கல்லு தூக்கி தலையில போட்டு உடச்சி போட்டு அந்த தாலியை பிடிங்க உன் தங்கச்சி கழுத்துல கட்டிட்டேன்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அப்புறம் உன் வாழ்க்கையை நினைச்சுப்பாரு.
அபசகுணமா பேசாத, பெரிய ஆம்பளைய லட்சணமா நடந்துக்கோ.
ஏன் இப்ப நான் பேசுனது அபசகுரமாயா?
ஆமா.
மங்கரமா மங்களகரமான விஷயம் அது.
எது?
ஏய், எதுக்கு சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்க?
ஏன் பண்ண எடுக்க மாட்டியா நீ?
ஆ, என்ன உன் பிரச்சனை?
முக்கியமான விஷயத்த பேசணும்னு தான் நான் பண்ணிட்டே இருக்கேன்.
என்ன முக்கியமான விஷயம்? அப்படியே தலை போற விஷயம் ஆ சொல்லு என்ன?
தலை போற விஷயம்தான். ஏய் இல்ல, கொஞ்சம் கூட உனக்கு அக்கறையே இல்லையா? அம்மா கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆ, நீனும் மூத்த மாப்பிள்ள தானே?
ஓ,
ஆ, உனக்கு அக்கறை இல்லையா அதுல?
எதுக்கு இப்ப என்ன மூத்த மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன்லாம் கொடுக்குறீங்க? என்ன விஷயம்?
ஆ, ஆல்ரெடி உனக்கு கொடுத்தாச்சு ப்ரமோஷன்லாம்.
சரி, என்ன விஷயம் சொல்லு.
நிச்சயதார்த்தம் பண்ண வராங்க.
ஓஹோ, உங்க வீட்டுல ஃபங்க்ஷனை தான் வந்தாதான் நான் உங்களுக்கு மூத்த மாப்பிள்ளையா தெரியுறேன்.
அதுக்கு முன்னாடி தெரிஞ்சதான்.
உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஃபங்க்ஷனு அது மாதிரி வந்தா மட்டும் நான் மூத்த மாப்பிள்ளை. மற்றபடி சொத்து பிரிக்கிறதுக்கு, இதை தின்றதுக்கு, ஆடை வெட்டுறதுக்கு, கோழி வெட்டுறதுக்கெல்லாம் வந்து நான் ஒரு விளங்காத மாப்பிள்ளை இல்ல.
இப்ப என்ன?
என்ன என்ன என்ன
இப்ப முன்ன நின்னு பண்ணுவியா பண்ண மாட்டியா நீ?
முன்ன நின்று நான் என்னடி பண்ண போறேன்?
ஏய், ரெண்டு கிராம் மோதிரமாவது போட தேவையில்லையா?
என்னது ரெண்டு கிராமா?
பீடி வாங்கவே பதினஞ்சு பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சாயிரம் மாமா ஆச்சியா பாரு.
அப்புறம் இதுக்குதான் மேடம் வந்து போன் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆ, அப்ப நம்ம மரியாதை என்னதான் ஆகுறது?
நான் ஊருக்கே வரல, ஃபங்க்ஷனுக்கே வரல.
நம்ம நீ வராம எப்படிப்பா?
ஆ, இந்த பவுனு கொடுக்கணும், உங்க தங்கச்சிக்கு கவுன் வாங்கி தரணுன்ற பேச்சுக்கே நான் வரல.
உன்னெல்லாம் கவுன்லாம் வாங்கி தர சொல்ல, நல்லா நெக்லஸ் ஆரம் அந்த மாதிரி வாங்கி கொடு.
சரியா? நான் சொல்றேன். ஆரமா அப்படி பொடி ஓரம் ஆரம் வேணுமாமே, ஆரம் வந்துகிட்டா கேட்டுக்கிட்டு
ஆமா, கவுன் யார் கேட்டா? இப்பெல்லாம் என்னால ஓ இப்பெல்லாம் என்னால ஓரம்லாம் போக முடியாது.
கம்முன்னு போடி வேற மூடிக்கிட்டு கை ஒரு ரூபாய் கிடையாது காசு.
ஏ,
ஏற்கனவே ஸ்கூலுக்கு கடனை என்னால அடைக்க முடியல, இன்னும் காரி துப்பிட்டு இருக்கானு.
நாங்க பெருமையா சொல்லிட்டேன், பெருமையா சொல்லிட்டேன்.
உன்னை யார் பெருமையா சொல்ல சொல்றது?
என் மூத்த பொண்ணு,
எருமை எருமை
மூ மூத்த பொண்ணு மூத்த மாப்பிள்ளைங்க வருவாங்க.
மூத்த பொண்ணாமே, மூத்த பொண்ணு. உனக்கே அங்க மரியாதை கிடையாது, உன்னையே தொத்தி தொத்தி விடுறாங்க போனா.
யார் சொன்னா? யார் சொன்னா மரியாதை இல்லைன்ட்டு?
ஆ
மரியாதை இல்லைன்னா முன்ன வச்சு பேசுறாங்களா எல்லாமே?
ஏ என் முன்னாடி நின்று பேச சொல்லு பாப்போம்.
ஆமா,
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை.
உன் முன்னாடி பேசுனா
என்னைய பார்த்தாலே ஒண்ணுக்கு போற ஆள் உங்க அப்பன், உன் தம்பி போய் ஓடி ஒளிஞ்சிப்பான்.
யார்
இப்ப மட்டும் நான் வந்து மூத்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, எப்படி மாப்பிள்ளை இருக்கீங்க? ஏ மாப்பிள்ளைக்கு சோறு வைடி, மாப்பிள்ளைக்கு முட்டை ஊற்றி குடுறி, மாப்பிள்ளை ரசம் சாதம் போட மாட்டேன், அவருக்கு சாம்பார் ஊத்துறி. இப்ப மட்டும் வருவீங்க. ரெண்டு கிராம் மோதிரத்துக்கு கரும பிடிச்சவங்கள
உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்து நடு வீட்டுல உட்கார வச்சா நீ நல்லா மரியாதை கொடுக்குற.
என்னையே நடு வீட்டுல உட்கார வைக்கீங்க? எங்க நடு வீட்டுல உட்கார வைக்கிறீங்க?
எனக்கு ஒரு ஓரமா பாய் போட்டு கொடுங்க, படுத்து தூங்கிட்டு காலையில இருந்து வந்துடுறேன் நானு.
ஏய், ஓரமா படுக்கிற அளவுக்கு நீ என்ன வெறும் வெட்டி பையன் நினைச்சியா?
ஓ, இப்பதான் நான் வெட்டி பையன் இல்லையன்றியா?
நீ யாருன்னு தெரியுமா என் குடும்பத்துக்கு?
ஓ, குட்டி பையன், சுட்டி பையனா நான் இப்போ?
உனக்கு ஆ சுட்டி பையன்லாம் கிடையாது, கெத்து பையன்.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க.
உன்னை அப்படிதான் நாங்க பாத்துட்டு இருக்கோம். நீ என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க?
எனக்கு அந்த போஸ்டிங்கும் வேணாம், அந்த ப்ரொமோஷனும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
சின்ன பிள்ளை தானம்மா.
என்னை ஆளை விடுங்க. உன் குடும்பத்துல நடக்கிற விசேஷத்துக்கெல்லாம் நான் வர ஐடியாவே கிடையாது.
ஏய், உன் குடும்பம் என் குடும்பம் பிரிச்சு பேசுற பத்தியா ரவி?
சில நேரத்துல நான் வந்தேன்னு வச்சுக்கோ, இந்த புதுப்பட்ட தனுஷ் தனுஷ் படத்துல வர மாதிரி திடீர்னு மாப்பிள்ளை கழுத்துல இருந்து தாலியை பிடிங்க நான் உன் தங்கச்சி கழுத்துல கட்டினாலும் கட்டிடுவேன்.
டேய், இந்த மாதிரி எதனா பிளான்ல இருந்தா ஒழுங்கா சொல்லிடு.
ஏன்னா ஏன்னா நான் கொலை வெறியில இருக்கேன்.
தெரியுது.
திடீர்னு அந்த மாப்பிள்ளைய வந்து ஒரு பெரிய பக்கத்துல இருக்கிற அந்த கல்லு தூக்கி தலையில போட்டு உடச்சி போட்டு அந்த தாலியை பிடிங்க உன் தங்கச்சி கழுத்துல கட்டிட்டேன்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அப்புறம் உன் வாழ்க்கையை நினைச்சுப்பாரு.
அபசகுணமா பேசாத, பெரிய ஆம்பளைய லட்சணமா நடந்துக்கோ.
ஏன் இப்ப நான் பேசுனது அபசகுணமாயா?
ஆமா,
மங்கரமா மங்களகரமான விஷயம் அது.
எது நீ எனக்கு பண்ணனா அது மங்களகரமான விஷயம். இதே என் தங்கச்சிக்கு நீ பண்ணனா அது என்ன விஷயம்?
ம், ஓயாம உன் கழுத்துல கட்டிட்டு இருக்க முடியாது தாலியெல்லாம். ஒரு ரெண்டாம் கிராம் சொல்றியா உன்ன?
நான் என்ன பேச வந்தது நான் மறந்துட்டேன் ரவி. உன்னால ஏன் இந்த மாதிரி ஏடாகூடமா பேசிட்டு இருக்க?
மறந்துட்ட பத்தியா, அதுக்கு தான் அப்படி பேசுனேன். சொல்லு.
எப்பவுமே நீ வந்து என்ன சொல்றனே.
ஏப்பா, நான் என்ன சொல்றேன், வர்றேன் கல்யாணத்துக்கு வரேன், எனக்கு நல்ல ஒரு பட்டு வெட்டி சட்டை எடுத்து கொடுங்க சரியா? அது கட்டிக்கிட்டு அப்படி நிக்கிறேன் மூத்த மாப்பிள்ளைக்காக
என்ன மனுஷன்
சரியா? இந்த கிராம வைக்கணும், ரெண்டு பவுன் போடணும், மூணு பவுன் போடணும், சீரு செய்யணும், மோரு செய்யணும், அதெல்லாம் என்கிட்ட வரக்கூடாது.
ஹலோ, அங்க கும்மல்ல கோவிந்தா போடுறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப அவங்கள ஒருத்தரை கூட ஒரு பக்கத்துல நிக்க வச்சுக்க நீ.
உன்னை அப்படி வைக்கணும்னு நாங்க ஆசைப்படல.
ஆஹ், அப்போ உன் பண்ண சொல்லு, இங்க வா, உங்க அப்பாவே ஒரு ரெண்டு கிராம் எத்தர சொல்லி என்கிட்ட, என்ன நான் அதை அப்படியே கொண்டு போய் வச்சிடுறேன், நான் வச்ச மாதிரி.
உன்னை கெத்தா திமிரா வைக்கணும். என்ன அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏய், இன்னைக்கு நிறைய வீட்டை தானே நடந்துகிட்டு இருக்கு.
நிறைய வீட்டுல நடக்குதுன்னா நீ பண்ணுவியா அத?
ஆமா, மாப்பிள்ளைக்கெல்லாம் பத்து பைசா இருக்காது. மாப்பிள்ளையோட கௌரவத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு மாமியாரே அவங்க வந்து ரெண்டு பவுன் கொண்டாந்து கொடுப்பாங்க. இந்த மாப்பிள்ளை நீங்க வச்சிருங்க, உங்க பேர் உங்க பேர்ல எழுதிக்கிங்க அப்படின்வாங்க. அவரும் அப்படியே கெத்தா பதுமானமா இப்படி தன்னவோ தானே சம்பாரிச்சு வாங்கின மாதிரி கொண்டு போயிட்டு அப்படியே போஸ்ட் போட்டோ போஸ்ட் கொடுப்பாரு,
சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
இந்தாங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் நல்ல மாப்பிள்ளைக்கு. உன்ன மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஃபோர் டுவெண்ட்டி மாப்பிள்ளைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நான் ஃபோர் டுவெண்ட்டியா முன்னாடி சொல்றேன்.
ஆமா, அதுக்கும் மேல நீ. ஆமா, நான் காப்பாத்தி வச்சிருக்கேன் உன் கௌரவத்தை, புரியுதா?
ம் ம் அப்ப இப்பயும் காப்பாத்திருங்க என் கௌரவத்தை.
வெளியே சொல்ல வச்சிடாத. முடியாது, இப்பெல்லாம் காப்பாத்த முடியாது. இதெல்லாம் ஊருக்கே தெரியும்.
ஆனா உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கட்டினா எவன் இப்பெல்லாம் வந்து எவன் சைனா எடுத்துட்டு போறான்றது இப்பதான் தெரியுது. உங்களை மாதிரி டார்ச்சர் பண்றதுனால தான் அவன் திருட்டு தொழில் இறங்கிடுறான். உண்மைதான் சொல்றேன், வீட்டுல இருக்கிறவங்க ஒழுங்கா இருந்தாங்கன்னா உங்களுடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்கும் நீங்க வந்து நல்லா கெத்தா வாழ்றதுக்கும் வீட்டுல இருக்கிறவனை வந்து டார்ச்சர் பண்றீங்க. அவன் என்ன பண்றான், ப்ரெஷர் தாங்க முடியாம ரோட்ல ஏதாவது பொம்பளை போச்சுன்னா செயின் எடுத்துன்னு ஓடுறான்.
இவ்வளோ அறிவா பேசுற நீ, நீ ஏன் இன்னும் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்க?
எனக்கு இருக்கிற அறிவுக்கு அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
சரி, இரு படுத்துக்கிட்டு பேசுறேன். இப்ப சொல்லு.
சொல்லு ராதா, என்ன பண்ணு சொல்லு.
உன்னெல்லாம் என்னத்த சொல்றதுனே தெரியல.
நீ தான் சனியா உட்காந்துட்டு பேசுறப்ப சரி நின்றுகிட்டு பேசிட்டா இப்ப சொல்லு.
இதெல்லாம் கரெக்டா பண்றதான். இந்த வேலையிலலாம் உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை.
வேற என்ன பண்ணும் இன்னும்? வேற என்ன பண்ணும் சொல்லு.
ம், இது ஒண்ணு பண்ணிட்டு நல்லா கத்து வச்சிருக்க. இதை மட்டும் எல்லாரையும் கவர் பண்றதுக்கு.
இப்ப என்ன, உன் த உன் தங்கச்சிக்கு ரெண்டு பவுன் போடணுமா, ரெண்டு கிராம் போடணுமா?
ரெண்டு பவுனு, சாரி ரெண்டு கிராம்னு சொல்லிட்டேன்.
ரெண்டு பவுனா? சரி ரெண்டு பவுனு.
ம் ம் எனக்கு ரிங் எடுக்கணும்.
உனக்கு உனக்கு ரிங்கு எடுக்கணும். வேற?
ஆமாம், நெக்லஸ் ஒன்று வேணும்.
எனக்கு சங்கு ஊற்றணும். அப்புறம் இல்லை ரிங்கு சங்கு ஒரு டைமிங்கு.
ஏன்? அப்புறம் ஒட்டியானம் வேணும்.
ஒட்டியானம்மா அதெல்லாம் இடுப்பு இருக்கிறவங்க தான்ப்பா, அடுப்பு மாதிரி இருக்கிற இடுப்பு கிடையாது.
ஆமாம், எங்களுக்கு எங்களுக்கு அதிகமாகவே இடுப்பு இருக்குது, அதனால தான் ஒட்டியானம் கேட்குறேன்.
சரி விடு. ஒட்டியானம் ரிங்கு, உங்கள் தங்கச்சிக்கு ஒரு ரெண்டு பவுனு, உங்கள் அத்தா உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் உங்கள் அம்மாவுக்கு
ஜால்ரா கொலுசு. ஆ, அப்பாவுக்கு வந்து என்ன, அம்மாவுக்கு ஜால்ரா கொலுசு.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஜால்ரா கோல்ஸா?
ஆ,
ஏற்கனவே உங்கள் அம்மா ஜால்ரா போடுற ஆள் தானே. சரி விடு, ஜால்ரா கோல்ஸு. அப்புறம் உங்கள் அப்பா இங்கே ரெட்டை கோமணமா?
ரெட்டை, அந்த ரெட்டை விரல் கோமணம் இல்லை, செயின்.
ஓ ரெண்டு பக்கம் கட்டிப்பாரா? என்னது செயின்?
இந்த ரெட்டை என்ன சொல்லுவாங்க, இது ரெட்டைப்பட்ட செயின்.
ரெட்டப்பட செயின் தானே?
ஆ,
சைக்கிள் செயின் கூட உங்கள் அப்பனுக்கு வாங்கி தரதுக்கு மனசு வராது எனக்கெல்லாம் செயின்.
இதெல்லாம் நீ வாங்கி தர போறது கிடையாது.
சரி ஓகே, இது எல்லாமே சேர்த்து மிஞ்சி போனால் எல்லாம் போட்டாலும் ஒரு பதினஞ்சு பவுன் தேருது.
ஆ,
சரி விடு, எனக்கு நைட்டே ரெடி பண்ணுறேன், அரேஞ்ச் பண்ணுறேன் போ.
அரேஞ்ச் பண்றியா?
ஆமாம்
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நைட்டே ரெடி பண்ணிடுறேன், நாளைக்கு போகிறோம் வாங்குறோம் போ.
எப்படி அது எப்படி?
என்ன பண்ணுறது, அவ்வளோதான். போய் எங்கேயாவது கொள்ளடிக்க வேண்டியது தான் பேங்க்கில், இல்லைன்னா எங்கேயாவது செயின் இருக்க வேண்டியது தான் போயிட்டு,
நகை வேணும்னா நேரா நகைக்கடைக்கே போயிடணும். அதே மாதிரி பணத்துக்காக பிட் பாக்கெட் எல்லாம் அடிக்கப்படாது. ஸ்ட்ரைட்டா பேங்குக்கே வந்துடணும்.
இல்லை பக்கத்து வீட்டில் ஏதாவது திருட வேண்டியது தான்.
ஏண்டா ஏன் நல்லதாவே பேச மாட்டியா?
என்ன வேற பண்ண உழைச்சி சம்பாரிச்சா அதெல்லாம் பண்ண முடியாது சாமி, திருடினா மட்டும் தான் முடியாது.
ஆ ஆ, உழைச்சா மட்டும் தான் நிலைக்கும்.
ஆமா உங்களை மாதிரி அதில் கட்டினா திருட்டு ப இது மாதிரி திருட்டு வாங்கி எங்கேயோ ஜெயிலில் தான் கம்பி பண்ணணும் நான்.
அப்பா சாமி, நீ திருடவும் தேவையில்ல, நீ ரெட்டை விட செயினும் போட தேவையில்ல, நீ ஒழுங்கா மாப்பிள்ளையே வந்தா போதும்.
உனக்கு ரெட்டை வடை செயினும் கிடையாது, உளுந்த வடை செயினும் கிடையாது. ஓகே பட்டா எனக்கு ஃபோன் பண்ணாத சரியா?
நம்பரு
எனக்கு ஃபோன் பண்ணாத. அப்புறம் பட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டை அது பார்த்து நான் நிற்க ஃபார்ட்டி சைஸ் சட்டை. ஓகே எல்லாம் ரெடி பண்ண சொல்லு, வரேன் மாப்பிள்ளையா.
இது ஒண்ணுதான் கேடு உனக்கு.
ம்.
போடா.